எப்போ வந்து கல்வி வியாபாரமயமாயிடுச்சோ அதை ஒன்றுமே பண்ண முடியாது, வணிகமயமாயிடுச்சு.
ஒன்றும்
இன்றைக்கி வந்து எல்லா ஏரிகள்லேயும் தான் இது இருக்குது, கல்வி நிலையங்கள் இருக்குது. அவங்க தான் இன்றைக்கி கல்வி தந்தை. இப்போ மருத்துவ கல்லூரிலாம் இப்போ நீங்கள் என்ன சொன்னாங்க, இப்போ நீட் வந்துச்சுன்னா நாங்கள் லஞ்சம்லாம் ஒழிஞ்சிரோம்.
வியாபாரமயமா?
நாங்கள் நீட் வந்துச்சுன்னா எங்கே லஞ்சம் ஒழிஞ்சிச்சு? இப்போ வந்து முன்னாடி 1 கோடி வாங்கினாங்க, இப்போ வந்து 5 வருஷத்துக்கு பிரித்து 30 லட்சம் 30 லட்சமாக வாங்குறாங்க. இருக்க கல்லூரியில் வந்து உங்களுக்கு உள்ளேயே போக முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வெளியில் வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அடிமையாகவும் இருக்க ரெடியாக இருக்கிறாங்க.
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறையும் சமூகத்தில், அரசியலில், தொழில் சம்பந்த விஷயங்கள் அப்படின்றதுல நம்ம ஒரு அவேர்னஸை கொடுத்துட்டு வரோம் நம்ம நிகழ்ச்சி மூலமாக. இதன் மூலமாக நிறைய விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு வருது. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பற்றி நான் பேச போகிறேன். ஒரு குறிப்பான ஒரு முக்கியமான ஒரு பர்சன் கிட்ட அதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். பேராசிரியர்களின் அவல நிலை. இன்னைக்கு பேராசிரியர்களுடைய நிலை என்ன, ப்ரொஃபஸர் அவங்க காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வருது. ஸோ இவங்களுடைய மற்ற சூழ்நிலைகள்லாம் என்ன அப்படின்றத தொடர்ந்து என்னோட பேசுவதற்காக professorsaravanan அவர்கள் நம்மிடையே இருக்கிறாங்க. தொடர்ந்து ப்ரொஃபஸர் கிட்ட நம்ம பேசலாம். ரொம்ப சிம்பிள், சாஃப்ட், ரொம்ப ரொம்ப நீட்டான அண்ட் வந்து ரொம்ப ரெஸ்பெக்டிவான ப்ரொஃபஸர். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ப்ரொஃபஸரை. தொடர்ந்து சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் ஒரு ப்ரொஃபஸரை இன்னைக்கு மீட் பண்ணுறோம். எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. குருக்கு அப்புறம் தான் தெய்வமே வராது. மாதா பிதா கூட அடுத்து அந்த லிஸ்ட்லேயே உடனே குரு வந்துடுறாங்க. அப்படி ஒரு உயரிய பணியை செஞ்சுட்டு வரீங்க நீங்கள், ப்ரொஃபஸர், பேராசிரியராக இருக்கிறீங்க. ஆனால் இப்பேற்பட்ட குருக்கு, அதாவது தெய்வத்துக்கு முன்னாடி இருக்கிற குருவுக்கு அவல நிலைகள், பேராசிரியர்கள் அவல நிலைன்ட்டு நிறைய பார்த்துட்டு வரோம். சரியான சம்பளம் இல்லை, சரியான வேலை, ஒரு ஷூரிட்டி கிடையாது, அவங்களுக்கு அப்படி இப்படின்ட்டு நிறைய பேசிட்டு வரோம். கேட்டால் அவங்க ப்ரொஃபஸர் அவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, ப்ரொஃபஸர்களுடைய சூழ்நிலை என்ன என்ன சொல்லுங்க
ஒரு ஆசிரியர்னால் என்னன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன்.
சரி. ம்.
ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினர், கோச் அண்டு டீச்சர், இது மூணும் கலந்தது தான் ஒரு ஆசிரியர். ட்ரெயினர்னால் வந்து அவர் பயிற்சியாளர், கோச்சுன்றது ஒரு குழுவை உருவாக்குறவர், ஆசிரியர்ன்றவர் போதிப்பவர்.
ஓகே. ம். சரி.
இது கிளாஸ் ரூமுக்கும் சரி, வெளியில் இருக்கிற பயிற்சிக்கும் சரி, இது மூணும் கலந்துருந்தாங்க.
ம்.
ஒரு நாளடைவில் இதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஆட்கள் வந்ததுனால ஆசிரியர் துறை வந்து வெறும் போதனையோடு நின்றுடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒரு பையன் எடுத்திங்கன்னா BE automobile engineering படிச்சிருக்காரு, அவர் பைக்கை தள்ளிட்டு வராரு. ஏன்டா தள்ளிட்டு வர அப்படின்னு கேட்டால் மெக்கானிக்கிட்ட எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ நீ என்னடா படித்த? சார் அதெல்லாம் எனக்கு கிடையாது சார், தெரியாது சார் எதுவுமே. நான் வந்து வெறும் பைக் வந்து மெக்கானிக்கிட்ட தான் போனால் தான் எனக்கு தெரியும், எனக்கு ப்ராக்டிக்கலாக எதுவும் தெரியாது, புக்கு தான் தெரியும். இந்த நிலமை வந்து ஏன் வந்தது அப்படின்னா, நிறைய ஆசிரியர்கள் வந்து தனக்கு என்ன தெரியுமோ அதை போதனையை வந்து முழுமையாக பண்ணணும், அதுவும் ஒரு காரணம் இருக்குது.
சரி. ஆ.
அதே மாதிரி அவங்களுக்கு போதித்த ஆசிரியரும் அதை கரெக்டாக செஞ்சுருக்கணும்.
ம்.
செஞ்சிருந்தாங்கன்னா கரெக்டாக இது வந்து தொடர்ச்சியாக அந்த பிரச்சனை வந்திருக்காது.
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னா ஆசிரியர்கள் வந்து தன்னுடைய ஊதியம் கம்மி அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது அது உண்மையும் கூட. நிறைய கல்லூரியில் பேராசிரியர் ஆகட்டும் இல்லை பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கி வந்து அவங்களுடைய ஊதியம் 5th pay commission கூட இல்லாத நிலைமை தான் இருக்குது.
ஓ! அப்ப எந்த ரேஞ்சில தான் இருக்கு?
இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண ஒரு ஆசிரியர் ஒரு பிஜி முடிச்சுட்டு ஒரு ஆசிரியராக போனார்னா ஒரு 15,000த்துலேருந்து ஆரம்பித்து ஒரு சில கல்லூரியில் ஒரு 35 வரைக்கும் போகுது.
ஆஹா! ஓ! ஓ!
இதுதான் நிலைமை அவங்களுடைய அதாவது அதிகபட்சம் ஒரு 35, அது சில டைமில் போனீங்கன்னா சில கல்லூரியில் இதுதான் வந்து 80% கல்லூரியில் இருக்குது. இந்த டாப் லெவலில் இருக்க கல்லூரியில் வந்து உங்களுக்கு உள்ளேயே போக முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறவங்க வெளியில் வரவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அடிமையாகவும் இருக்க ரெடியாக இருக்கிறாங்க.
ஆஹா!
ஏன்னா சண்டே கூட கூப்பிட்டிங்கனாலும் அவங்க போய் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா அந்த வேலையை விட்டாச்சுன்னா அவங்களுக்கு வேலை கிடையாது.
ஓ!
ஏன்னா அரசாங்கத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9,000 வேக்கன்சிஸ் இருக்குது.
ஓ!
ஆசிரியர் இப்போ இருக்கிற ஆசிரியர் எல்லாமே கெஸ்ட் லெக்சரராக தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 20,000 சொல்லியிருக்காங்க.
ம்.
25,000 இன்னும் நடக்கலை. 20,000த்தில் 25,000 தான் ஓடிட்டுருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ கெஸ்ட் லெக்சரையே ஓட்டுறீங்கன்னா என்ன ஆகும், தொடர்ந்து அவன் எனக்கு எப்போ தான் பணி கிடைக்கும், நான் ஏன் அந்த பணியை செய்யணும், அவன் எவ்வளோ நாள் தான் கம்மியான சம்பளத்துக்கு, அப்போ வேறு ஏதாவது வேலையை தான் அவன் தேடி போவான்.
ஆ. ம். ம்.
இந்த நிலைமை மாறணும்னா அரசாங்கமும் தனியார் கல்லூரிகிட்ட நீங்கள் வந்து இந்த சம்பளம் கொடுக்குறீங்களான்னு உறுதி செய்யணும். அதை செய்கிறதே கிடையாது.
ஆஹாஹா!
இது இப்படியே தொடருது, பல ஆண்டுகளாக தொடருது. இப்போ 2008 பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்லூரி ஆசிரியர் ஏன் சார் நீங்கள் வந்து இந்த கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்க்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு 200 ரூபா சம்பளத்துக்கு இப்படி அடிச்சுக்கிறீங்கன்னு கேட்டால், 8,000 ரூபா சம்பளத்துக்கு நான் என்ன சார் பண்ண முடியும், இப்படி தான் வந்து அடிச்சுக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ இந்த நிலைமை மாறணும்னா அரசாங்கம் வந்து துரிதமாக அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்.
அரசாங்கத்தோட அந்த ஒரு மந்த நிலை தான் இப்ப பேராசிரியர்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்படியும் எடுத்துக்கலாம்.
ம்.
என்னென்னா ஆசிரியர்களும் தன்னை வந்து தயார்படுத்தணும்.
ம்.
அதே சமயத்தில் அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு பயிற்சி வகுப்பு, அப்படி இல்லைன்னா வந்து இந்த வேக்கன்சியெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு இமீடியட் ஆக்ஷன் எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஆர்பின்னு ஒன்று இருக்குது, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, ஆசிரியர் தேர்வாணையம்.
ம். ம்.
இந்த தேர்வாணையம் வந்து ஒரு ஒரு டைமில் ஒரு ஒரு மாதிரி மாறி வந்திருக்கு. 96லேருந்து 2001 வரைக்கும் பரீட்சை வச்சு எடுத்தாங்க. 91, 96லாம் பரீட்சை வச்சு எடுத்தாங்க.
ம். ம்.
அதாவது நாங்கள் ஆல்ரெடி நெட்டு பாஸ் பண்ணியிருக்கோம், செட்டும் பாஸ் பண்ணியிருக்கோம், அப்படி இல்லைன்னா பிஹெச்டியும் முடிச்சிருக்கோம்.
ஓ! ஓ! ம்.
பல்கலைக்கழக மானியக்குழு என்ன சொல்லுதுன்னா, நெட்டு ஸ்லெட் இருந்தால் you can become lecturer or assistant professor.
ம்.
பிஜிக்கு எடுக்கும்போது பிஹெச்டி தேவை, உன்னுடைய ப்ரமோஷனுக்கு பிஹெச்டி தேவை.
சரி.
அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்லேருந்து இணை பேராசிரியர் அசோசியேட்டாவோ இல்லை ஒரு ப்ரொஃபஸராக ஆகணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பிஹெச்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
ஆனால் அவங்க வந்து ஒரு மினிமம் ஸ்கேல் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணணும்.
ம்.
அந்த ஸ்கேலை தனியார் கல்லூரி பண்ணுறதே கிடையாது.
ஆ. ஓ! ஓ!
இப்போ ஏன்னா அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு ரெவென்யூ, அது ரெவென்யூ வரலைன்னா நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்?
இப்ப படிப்பே என்ன எஜுகேஷனே பிசினஸ்குள்ள போயிடுச்சா?
உண்மையாகவே அதுதான், education is no more a service, it is a business.
ம்.
அந்த லெவலுக்கு எப்போயோ போயிடுச்சு, இப்போ இல்லை, it has Khan ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு.
ம். சரி. அது பிஸ்னஸ்குள்ள போயிடுச்சு, வியாபாரமயமா.
இப்போ மருத்துவக் கல்லூரிலாம் இப்போ நீங்கள் என்ன சொன்னாங்க, இப்போ நீட் வந்துச்சுன்னா நாங்கள் லஞ்சம்லாம் ஒழிஞ்சிரும். நாங்கள் நீட் வந்துச்சுன்னா எங்கே லஞ்சம் ஒழிஞ்சிச்சு? இப்போ வந்து முன்னாடி 1 கோடி வாங்கினாங்க, இப்போ வந்து 5 வருஷத்துக்கு பிரித்து 30 லட்சம் 30 லட்சமாக வாங்குறாங்க.
1 கோடி ஆயிடுச்சு.
1.5 கோடி ஆயிடுச்சுல்ல.
ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்து வேறு இப்போ எக்ஸிட் எக்ஸாம் எழுதணுன்றாங்க. அப்போ எல்லாம் ஒன்று தானே.
ம் ம் ஒண்ணுதான் ஆயிடுச்சு.
ஸோ அதனால் நீங்கள்
என்ன கண் துடைப்பான வேலைகள் நடந்துட்டு இருக்கா? அப்ப நாங்க நீட்டை கொண்டு வரோம், கொண்டு வந்துட்டா இப்படியும் பண்றாங்க அப்படியும் பண்றாங்க.
ஆமாம்,
நீட் இல்லைனாலும் அதே அமௌண்ட் தான், நீட் வந்த பிறகும் அதே அமௌண்ட் தான்.
இப்போது இப்படி எடுத்துக்கலாம். ஒரு மாணவன் வந்து நீட்டு படிக்கிறான், நீட்டில் வந்து பாஸ் பண்ணுறான்னு வச்சுங்க.
சரி.
+2ல் அவன் வந்து ஜஸ்ட் பாஸ், ஒரு 600க்கு 300 அவ்வளோதான் எடுக்கிறான்.
ஆ
ஆனால் அவன் எப்படி நீட் பாஸ் பண்ணான்னா, +2ல் பாஸ் பண்ணவே முடியாது, ஹை மார்க் எடுத்தவனால நீட்டு கிளியர் பண்ண முடியல.
ஆ.
ஆனால் ஜஸ்ட் பாஸ் பண்ணுவேன் நீட்டு. அப்போ வந்து +2 ஏன் படிக்கணும்னு நினைக்கிறாங்க பசங்க.
ஓ.
ஓ, +2 வந்து நீங்கள் படிக்கணும்னா எப்படி படிக்கணும்?
ம்.
அதை ஒரு காலத்தில் நம்மலாம் வந்து சின்சியராக படித்தோம். இப்போ +2 படிக்க வேணாம், நேராகவே நீட்டுக்கு போய் நான் கோச்சிங் சென்டர் போகிறேன்ற ஒரு பணக்கார பையன் போயிடுவான்.
கண்டிப்பா.
ஏழை மாணவர்களால் போக முடியல.
ம் ம் ம்
இதுதான் அவல நிலை. இப்போ இந்த +2 என்ன பண்ணணும்னா, ஒரு பீரியடில் நடந்தது 1983லேருந்து 90 வரைக்கும் நினைக்கிறேன். +2க்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்தாங்க.
ம்
அதாவது வந்து நம்ம மார்க் எடுக்கிறதுல கட் ஆஃப் மார்க்கு ஒரு வெயிட்டேஜ், அதே மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ்க்கு ஒரு வெயிட்டேஜ், இது ரெண்டுத்தையும் கிளப் பண்ணி போட்டாங்க.
ம்
அப்படி பண்ணியிருந்தால் +2வும் இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கும், என்ட்ரன்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கும்.
ம் ம்
இப்போ வெறும் நீட்டுக்கு மட்டும் கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனை இது தலைக்கு மேலே போயிடுச்சு. இப்போ இவ்வளவு டெத்து வர்றதும் அதுதான் காரணமே.
ம். Okay okay. வியாபார மயமாக்கப்படும் போது அந்த கல்வியில எங்க ஒரிஜினாலிட்டி வெளிப்படும்?
தரம், ஆமாம், கல்வி தரம் குறைஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் வந்து எல்லா மாணவர்களையும் கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து எல்லா ட்ரைனிங் எடுக்கிறது இண்டஸ்ட்ரியில் தான் போய் எடுக்கிறோம். வேலைக்கு போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கிடைக்குது. அந்த வேலைக்கு போகிற ட்ரைனிங்கை எந்த கல்லூரியிலையும் கொடுக்கறது இல்லை.
ம் ம் ம்
அது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆகட்டும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆசிரியர் ஒரு கல்லூரியில் போய் ஒரு புதுசாக ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸை பற்றி ஒரு ப்ராஜெக்ட், ஒரு IBMோ இல்லை வந்து ஒரு பெரிய கம்பெனி கேப் ஜெமினியோ இல்லை வந்து HCLோ இதை எனக்கு பண்ணி கொடுப்பா, எனக்கு 5th G 5G program எழுதி கொடு அப்படின்னு சொன்னால் மோஸ்ட் ஆஃப் the 99% எழுத மாட்டாங்க.
ம் ம்
இந்த நிலைமை இருக்கே.
ம் ம் ம்.
அப்போது அங்கே ஏதோ ஒரு மைனஸ் இருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்று ஆசிரியருடைய பயிற்சியில் ஒரு மைனஸ் இருக்கணும், இல்லை அவங்க தன்னை தரம் உயர்த்திக்கணும் இருக்கணும், இல்லை அரசாங்கமே அதை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கணும்.
ம்
இதுதான் அந்த இதை வந்து போக்கணும். அரசாங்கம் தான் இதை இனிஷியேட்டிவ் எடுக்கணும். அது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், இவங்க தான் இதுக்கு இனிஷியேட்டிவ் எடுக்கணும்.
ம் ம். கட்சிகள் மாறிட்டு வருது, ஆட்சிகள் மாறிட்டு வருது, காட்சிகள் மாறின பாடில்லை அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆளும் கட்சி இருக்கும்போது நாங்க இப்படி பண்ணுவோம்னாங்க, எதிர்கட்சி ஆகும்போது அவங்க அப்படி மாறிடுறாங்க. இப்போ அவங்க இந்த போஸ்டிங்ல வரும்போது இப்படியே இவங்களே மாறி மாறி சொல்லிட்டு இருந்தா அப்ப என்னதான் வந்து.
எல்லா கட்சியிலையும் தான் இது வச்சுருக்காங்க, கல்வி நிறுவனம் வச்சுருக்காங்க. எல்லா கட்சியில் இருக்கவங்களும் கல்வி நிறுவனம் வச்சுருக்காங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அவங்க கல்வி நிறுவன ஓனர் தானே. அப்போ எல்லா இவங்க வந்தாலும் அவங்க வந்தாலும் அதே தான் நடக்க போகுது.
ம் ம்
ஸோ இது வந்து எப்போ வந்து கல்வி வியாபாரமயமாயிடுச்சோ அதை ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ஒன்றும்
வணிகமயமாயிடுச்சு. இன்றைக்கி வந்து எல்லா ஏரிகள்லேயும் தான் இது இருக்குது, கல்வி நிலையங்கள் இருக்குது.
ம்.
அவங்க தான் இன்றைக்கி கல்வி தந்தை.
கல்வி தந்தை அவங்க தான்.
இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள்
ஓகே ஓகே.
இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் வந்துச்சு பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்
என்ன சொல்ல வராங்கன்னா, அப்படியே வந்து ஒரு நபர், ஒரு பேராசிரியர் 10 இடத்துல வேலை செய்கிறாரு அப்படின்றதுக்கான ஆதாரங்களோடு நாங்கள் ப்ரூஃப் பண்ணுறோன்னு காட்டியிருக்காங்க.
ம்
எப்படி ஒரு பேராசிரியரால் 10 இடத்துல வேலை செய்ய முடியும்? இதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது ஃபுல் டைம்ல என்ன ஏமாற்று வேலை நடக்குது பாருங்க அப்படின்ட்டு அவங்க வந்து அதை ஊர்ஜிதப்படுத்துறாங்க. இது ஆக்சுவலி என்னதான் ஃபேக்ட்? இது சரியா?
இதை நம்ம உறுதிப்படுத்தி தான் அதை சொல்லணும். என்ன காரணம்னா வந்து ஒரு ஆசிரியரால் 100% 10 கல்லூரியில் வேலையே செய்ய முடியாது.
கண்டிப்பா முடியாது.
அது வந்து அவர் வந்து மாயாவியாக இருந்தால் கூட அதை செய்ய முடியாது.
ஓகே.
100% அது பண்ண முடியாது. அதை வந்து கல்வி அந்த மானிய குழு சிபிஐ வச்சு பார்த்தா தான் இது வந்து உண்மையாகவே அது நடந்திருக்கா இல்லையான்னு தெரியும். இதில் வந்து கல்வி நிறுவனங்களும் ஆயிருக்காங்க, அதில் உடந்தையாக இருக்கும். அடுத்தது வந்து மானிய குழுவும் ஒரு உடந்தையாக இருக்கும். இல்லை வந்து பல்கலைக்கழகத்துலேருந்து விசிட் பண்ணுறாங்க இல்லையா, அதுலேயும் உடந்தையாக இருக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு தான் தெரிஞ்சுதான் நடக்குது. அப்போ இவ்வளோ வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அப்போ அது 3 பேர் மேலேயும்.
அதனால தானே ஒரு சில ஒரு உரிமத்தெல்லாம் அவங்க கட் பண்ணி விட்டாங்க இல்லையா?
ஆமாம் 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 உண்மைதான் உண்மைதான் உண்மை.
அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே நடக்கக்கூடிய ஒரு சில உரிமத்தெல்லாம் இவங்க வந்து கட் பண்ணி விட்டாங்க.
இதை வந்து அவங்க மாற்றலைன்னா இந்த அவல நிலை தொடரதான் செய்யும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேரண்ட்டையாவது நீங்கள் கூப்பிட்டு கேளுங்களேன், உங்கள் பையனை +2 முடிச்சோன்னா என்ன சேர்க்க போகிறீங்க?
ம்.
டாக்டர் ஆர் என்ஜினியர், அப்படி இல்லைன்னா எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், இதுதான் 3 தான் நம்ம விரும்புகிறாங்க. இப்போது எவ்வளோ பணம் கொடுத்தாலும் ஒரு பையன் வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் அந்த இவரை சொல்ல விரும்பலை, ஒரு பேங்க் வங்கி மேலாளர் அவர், அவருடைய டாக்டர் வந்து 810 தான் எடுத்தது.
சரி.
நான் நீட் வரத்துக்கு முன்னாடி சொல்கிறேன்.
ம், ம், ம்.
810ன்றது ரொம்ப குறைவான மதிப்பெண்.
ஆ.
அப்போல்லாம் 1100க்கு மேலே இருந்தால் தான் நான் வந்து எப்படியாவது சேர்த்தாகணும் என் பொண்ணு.
ம்.
நேராக இதுக்கு போனார், பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லா கல்வி மெடிக்கல் காலேஜுக்கும் போனார்.
ம்.
அந்த மார்க் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், ஒரே ஒரு காலேஜில் 35 லட்சம் வாங்கின்னு கொடுத்தாங்க.
ஓ! ஓ!
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, முதல் ஒரு 6 மாதத்திலேயே வந்து இதை வந்து அந்த பொண்ணால் படிக்க முடியல. ஆனால் சம்வாட் ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கழித்து கிளியர் பண்ணிடுச்சு அந்த பொண்ணு.
ம். ம், ம், ம்.
இப்போ ஒரு அந்த பொண்ணு வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுது, மருத்துவமனையில், தெரிஞ்ச மருத்துவமனை தான். அங்கிள் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க என்கிட்ட ஃப்ரீயாகவே. நான் போய் பார்ப்பேனா?
அது எப்படி பார்ப்பீங்க?
நம்ம இப்போ வந்து டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது நீ எந்த கல்லூரியில் படித்த மெரிட்டில் அந்த லெவலில் வந்துட்டோம்.
ஆமா. ஆமா.
இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ணும்போது நீங்கள் எந்த லெவலில் எந்த கல்லூரியில் படிச்சீங்க அப்படின்ற லெவலில் இருக்கீங்க.
சரி.
இது ரொம்ப இந்த பிரச்சனைக்கு காரணம் வந்து இதெல்லாம் வந்து அரசாங்கம் தான் பார்க்கணும். ஏன்னா வந்து முன்னாடியெல்லாம் நம்ம நம்பிக்கையாக நம்ம உயிர் எடுத்துமே கொடுத்தோம் அவங்கக்கிட்ட. இப்போ கொடுக்க முடியுதா?
ம், ம். இல்லையே.
ஏன் கொடுக்க முடியலன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. இவர் தரமான மருத்துவர். ஏன்னா ஒரு ஒரு தடவை அவர் கொடுத்த மருந்து வேலை செய்ய மாட்டுது, அதே மெடிக்கல் ஷாப்பில் கொடுக்குறது வேலை செய்யுது.
ஆ. சரி, சரி.
இந்த நிலைமையை மாறணும். இதுக்கு வந்து ஓவரால் அரசாங்கமும் மாறணும், தனியார் மயமும் மாறணும்.
ம்.
இப்போ தனியார் கல்லூரியில் ஏன் இந்த நிலைமைன்னா, அவங்க வந்து 90% கல்லூரியில் சம்பளம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வருமானம் தான்.
ம் ம்.
அதை வந்து ஆசிரியரால் முடியாது. இப்போ இந்த 9000 நீங்கள் எடுத்தீங்கன்னா UGC வந்து சொன்ன இதெல்லாம் ரைட்டு.
முடியாது. ம்
இப்போ 9000 வேக்கன்சி தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ எங்களுடைய பிரான்ச்சை எடுத்துக்கோங்க, MBA பிரான்ச்சில் நாங்கள் இருக்கோம்.
ம்
தமிழ்நாட்டில் அரசாங்க கல்லூரியில் MBAவே 1-2 கல்லூரியில் தான் இருக்குது, BBA தான் இருக்குது.
ம் ம்
சரி, அந்த BBA வேக்கன்சியை நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம்
அதுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு என்ன சொல்லியிருக்குன்னா, நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸையும் கன்சிடர் பண்ணுங்கள், டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸையும் கன்சிடர் பண்ணுங்கள், இது ரெண்டுத்தையும் யார் வச்சுருக்காங்களோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பல்கலைக்கழக மானியம் 2010 ஒரு ஆர்டினன்ஸ் போட்டிருக்காங்க.
ம் ம்
அதை அரசாங்கம் எடுத்துக்கல.
ம் ம்
ரெண்டாவது வந்து இப்போது 2010 போட்டதை விட்டுட்டாங்க. இப்போ திருப்பி நாங்கள் ஒரு நெட்டு பாஸ் பண்ணியிருந்தாலும் ஸ்லெட்டு பாஸ் பண்ணியிருந்தாலும் PhD இன்னொரு எக்ஸாம் எழுதுங்கன்னு ஒன்று எல்லா அந்த 50 வயசுக்கு மேலே ஆசிரியர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஏன் எழுதணும், ஏற்கனவே நான் நெட்டு கிளியர் பண்ணிட்டேன், செட்டு கிளியர் பண்ணிட்டேன், PhDயும் முடிச்சிருக்கேன், திருப்பி திருப்பி என்ன எழுத சொன்னால் நான் என்ன பண்ணுறது?
ம் ம் ம்.
அந்த நிலைமைக்கு 55 வயது தாண்டின ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து இன்னொரு 3 வருஷம் இருக்கும், எனக்கு கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த டைமில் இவங்க சொன்ன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க வந்து டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அரசாங்கம்.
எத்தனையோ நாடுகளில் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து எத்தனையோ நாடு வளர்ந்துருக்கு, கல்வியில் முதன்மையான ஒரு நாடாக இருக்குது. நம்ம நாட்டில் இந்த கல்வித்தரம் இன்னுமே பேசும் பொருளாவே இருக்குதே.
நீங்கள் நான் வந்து ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் ஜட்ஜை உட்காந்துருப்பார்.
எப்போதான் முடிவு? ம்.
ஆசிரியர் வராருன்னா ஜட்ஜை எழுந்து நின்று நீங்கள் உட்காந்துக்கலாம், நான் நிற்கிறேன்னு சொல்லுவார்.
Wow! Okay, okay, okay.
அந்த நிலைமை வந்து அங்கே இருக்குது. ஏன்னா அங்கே வந்து தரமான கல்வி ஆசிரியருக்கு தான் முதலிடம், அதிக ஊதியமும் அவருக்கு தான்.
ஆ.
ஏன்னா ஆசிரியராக அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆகிட முடியாது.
ஆ, ஆ, ஆ.
அந்த பிளட்லேயே வந்து இந்த பேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேஷன் இருந்தால் தான் அந்த டீச்சிங் போகணும்.
ஆ, ஆ.
இப்போ நான் இந்த துறைக்கு வந்தேன்னா எனக்கு வந்து அந்த துறை பிடிச்சி தான் நான் வந்தேன்.
சரி, சரி.
இப்போ வந்து நான் எனக்கு சம்பளம் வருது வரலை அதெல்லாம் நான் கவலைப்பட. இப்போ கூட நாங்கள் நிறைய கிளாஸஸ்லாம் எடுக்கிறோம், சோஷியல் கிளாஸஸ், இதுக்கப்புறம் MBA classes. சம்பளம் வரல, ஒரு வருஷமாக ஒரு இடத்துலேருந்து பெண்டிங்கில் இருக்குது.
ம், ம்.
அது நம்ம பல்கலைக்கழக மானிய குழு பல்கலைக்கழகத்திலே இருக்குது எனக்கு பெண்டிங். அவங்களாலே அந்த இடத்துலையே நான் வந்து இப்போ ஏன் பசங்க நம்மளால் பாதிக்கக்கூடாது, மாணவர்கள் வந்து நம்மளை நம்பி வந்திருக்காங்க.
ஓகே.
ஸோ நான் வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்ததுனால அவங்களுக்கு வந்து பயிற்சி முறை கல்வி நிறையா கொடுக்குறோம்.
ம். இல்ல, இப்படி எல்லா புரொஃபஸரும் பேராசிரியர்கள் நினைக்கிறாங்களா?
எதிர்பார்க்க முடியாது.
ஆ, கண்டிப்பா முடியாது இல்லையா?
ஏன்னா வந்து அந்த
அப்ப எந்த ஒரு நம்பிக்கையில எங்க உங்கள நம்பி நாங்க எங்க பிள்ளைங்கள அனுப்ப முடியும்?
100% நீங்கள் சொல்கிறது உண்மை தான்.
ம்.
இதை மாற்றணுன்னா அரசாங்கம் வந்து கொஞ்சம் தலையீடு செய்து இதுக்கு வந்து என்ன ஆக்ஷன் செய்யலாம்.
என்ன ஆக்ஷன் செய்யலாம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாசிரியர்களுடைய முதல் வேலை வந்து அவங்க அடிப்படை தேவை என்ன அப்படின்றத முதல் கேள்வி.
சரி.
அதுக்கு வந்து ஒரு 5th pay commission லெவலாவது கொடுங்கப்பா தனியார் கல்லூரியில். நீங்கள் அரசாங்கத்தில் வேலை தரோம், தனியார் கல்லூரியில் இன்டர்ஃபியர் பண்ணுங்கள், பண்ணி இவங்களுக்கு மினிமம் அவங்க கொடுக்குறாங்களான்னு செக் பண்ணுங்கள்.
ம்.
அவங்க சும்மா வந்து புக்கில் வந்து ஒரு சைன் வாங்கிக்கிறாங்க, அவங்க அக்கௌண்ட்ஸில் காமிக்க.
சரி.
நீங்கள் எல்லாருடைய தனியார் கல்லூரியோட ஆடிட்டிங் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், கணக்கு காமிப்பாங்க. இப்போ இவங்க வந்து கொடுக்குற வருமானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம், ம்.
இதை வந்து அரசாங்கம் தான் தலையிட்டு இதை மாற்றணும்.
ம்.
இதை நம்ம செய்ய முடியாது.
சரி.
ரெண்டாவது வந்து ஆசிரியர்களுக்கு வந்து பயிற்சி வந்து ப்ராப்பராக இருக்கா, மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எடுக்கணுமே.
ம்.
மாணவர்களுக்கு ஏற்ற கல்வி புகுத்த முடியுதா? இப்போது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டீச்சரே வந்து இப்போ இன்றைக்கி நியூசிலாந்து ஆஸ்திரேலியாலாம் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சரே வந்து பாட்டு பாடும்போது டான்ஸ் ஆடியே கற்றுக் கொடுக்குறாங்க.
ஓகே, ப்ராக்டிக்கலா.
அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக கற்றுறாங்க. கிளாஸ் ரூமில் வகுப்பறையை விட்டு வெளியில் கார்டனில் நடத்துகிறாங்க.
ம்.
அந்த மாதிரி நிலைமை மாறணும் நம்மளும். அப்போ தான் வந்து இந்த இது இந்தியாவில் வந்து ஒரு சில இடத்துல நடக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி மாற்றினா பயிற்சி முறை கல்வி வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து படித்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது. ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ புக்கை பார்த்துட்டு படிக்கிறோமோ அதை இன்ஜினியரிங்கை புக்கில் படிக்கவே முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸை போர்டில் எடுக்கிறாங்க.
ம்.
கம்ப்யூட்டர் தான் எடுக்கணும்.
ஓ
நிறைய கல்லூரியில் கம்ப்யூட்டரே வேலை செய்யலை. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஓ ஓ.
பைத்தனை போயிட்டு நீங்கள் பைத்தன் ஒரு ரொம்ப நுண்ணறிவு தேவை. இப்போ மென்பொருள் நுண்ணறிவு இருக்கு இல்லையா, செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதை வந்து நிறைய கல்லூரியில் பார்த்தீங்கன்னாக்கா போர்டில் எடுத்துன்னு இருக்காங்க.
ம்.
இதை வந்து நீங்கள் வந்து போர்டில் எடுக்க பதிலாக சிஸ்டமில் போய் அந்த சிஸ்டமில் போய் பயிற்சி கொடுத்தா தான் அவனுக்கு புரியும். இது ஆசிரியர்களும் இந்த பயிற்சியில் ஈடுபடணும்.
கண்டிப்பா. ம். ம்.
அப்போ தான் வந்து மாணவர்களுக்கு அவங்களால கரெக்டாக புகுத்த முடியும். இதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பண்ண முடியாது, மாதக்கணக்கில் இதுக்கு வந்து அரசாங்கம் செலவு செய்யணும். இல்லைன்னா கல்வித்தரம் உயராது.
கல்வித்தரம் இப்படி இருக்கிறத, ஆமா, கல்வினாலே தரத்துல இருந்தா மட்டும்தான் அது வந்து பிரயோஜனமான ஒண்ணா இருக்கும் இல்லையா?
தரமான கல்வி தான் வேணும். ஆமாம், அதனால தான் நம்ம மருத்துவரை வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா இன்றைக்கி பேஷண்ட்டை பார்க்க விட மாட்டாங்க. 3 வருஷம் வரைக்கும் தூரம் இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் லண்டனில் நம்ம டாக்டர் போனாங்கன்னா, இந்தியன் டாக்டர் போனாங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்சர்வ் பண்ணலாம்.
இந்தியன் இந்தியன். ஓ ஓ
அவர் ட்ரீட் பண்ணுவார், என்ன பண்ணுறாரு நீங்கள் பார்க்கணும்.
ஓ.
4th year தான் you can diagnose.
Diagnose only, diagnose அப்பதான்.
அதுக்கப்புறம் தான் touching, 5th year 6th year. So they are not accepting our education. இன்றைக்கி வந்து உலகத்தரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எந்த பல்கலைக்கழகமும் வரல, 500 கிட்ட வரல.
ஷேம்லெஸ்.
ஆமாம், இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து பாவர்ட்டி லைன் எடுத்திருக்கீங்கன்னா இந்தியாவில் வந்து அண்டர் பாவர்ட்டி லைன் அப்படின்னு எடுத்திங்கன்னா மோர் தேன் 60% பாப்புலேஷன் இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
நம்ம வந்து இது இதே போச்சுன்னா இன்னும் வந்து பேங்க்ரப்சி. இப்போ வந்து சாப்பிட்றது சாப்பாடு நம்மளுக்கு இப்போ கிடைக்குது, அது தரமாக இருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் தரமாக இருக்காது.
சரி. இல்லை. ம்
இப்போ வந்து நீங்கள் ஒரு ஹோட்டலில் போயிட்டு நீங்கள் ஒரு பரோட்டா சாப்பிட்றீங்க, அது எங்கேருந்து பண்ணுறாங்கன்னு நீங்கள் பாருங்கள்.
ம் ம்.
லாஸ்ட் ரெசிடியூ ஆஃப் மைதா, அது வந்து மைதாவில் வந்து கடைசி மாட்டுக்கு போடுறது தான் சாப்பிட்றாங்க. மாட்டுக்கு வந்து 5 குடல் இருக்குது, அதாவது 5 விதமான ஜீரண உறுப்புகள் இருக்குது.
செரிமான உறுப்புகள்.
அந்த செரிமான உறுப்புகள் ஒரு ஒரு ஸ்டேஜாக போயிட்டு அது திருப்பி வாயில் எடுத்துகிட்டு வந்து அரைக்கும். மனிதருக்கு அந்த மாதிரி இல்லை.
ஆஹாஹா.
அதான் நம்ம சாப்பிட்றோம். இதுக்கு யாருக்காவது தெரியுமா?
இல்லையே.
இப்போது ஒரு பேஷண்ட்டை பார்த்து என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து அந்த துறையில் ஒரு 16 வருஷம் இருந்ததுனால வந்து இது இந்த மாதிரி நிலைமை, இந்த நானாக எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்லிவிடுவேன், இந்த ஹாஸ்பிட்டல் பாப்பா ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் இருக்கும், இந்த டாக்டர்கிட்ட பாப்பா அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
எல்லாராலையும் இருக்க முடியுமா அந்த மாதிரி?
முடியாது.
இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு மருத்துவத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா 500 ரூபா மருந்து எழுதும்போது 1000 ரூபா எழுதும்போது நம்ம ஏன்பா போகணும், வாங்குறதே 20,000 சம்பளம், இதை ஏன் இந்த மருத்துவத்தை நம்ம பார்க்கணும், நம்ம போகிறோமா இல்லையா, இதை நம்ம எவ்வளோ செலவை குறைக்கணுமா இல்லையா? ஸோ இந்த நிலைமை மாறணும்னா அரசாங்கம் தான் அதுக்கு காரணம்.
அதாவது ஒரு மனுஷனுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு நாட்டுக்கு முக்கியமானது எஜுகேஷன், ஹெல்த்து, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம வந்து
ரெண்டுத்துலையுமே வந்து நம்மக்கிட்ட ஒரு ஒரிஜினாலிட்டி காட்ட முடியலையே,
விளையாட ஆரம்பிச்சிட்டோம். இதுலேயே இந்த ரெண்டு ஹெல்த்தும் எஜுகேஷனை வந்து விளையாட்டாகவே எடுத்துக்கிறாங்க.
ம் ம்
இது ரெண்டுமே வந்து தரமாக இருந்தால் அடுத்த தலைமுறை நன்றாக வளரும், இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து இன்றைக்கி பசங்கள்லாம் ஏன்டா படிக்க வர, நிறையா கல்லூரியில் போகணும், ஒரு டிகிரி வேணும், கல்யாண பத்திரிக்கை பக்கத்தில் நீங்கள் வந்து நிறையா கல்லூரியில் போகலாம், கல்யாணத்தில் பத்திரிகையில் எனக்கு வந்து பேர் வேணும், ஒரு பிகாம், பிபிஏ, பிஇ இப்படி இருக்கணும் அப்படின்றானே தவிர நீ என்ன படித்த அறிவு இருக்கா, அந்த நாலேஜ் இருக்கானா இல்லை.
இல்லை.
நீங்கள் வந்து 90% மாணவரை டெஸ்ட் பண்ணலாம், ப்ராக்டிக்கலாகவே டெஸ்ட் பண்ணலாம்.
ம். Okay okay.
அது அந்த தரம் வரணும்னா அங்கேருந்து வரணும். நீங்கள் அவனை வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு வரணும்.
அப்புறம் நாங்கள் வந்து அரசு பள்ளிகளை இந்த தரம் உயர்த்துறோம், அரசு கல்லூரிகளை இது பண்ணுறோம், தமிழ் புதல்வன் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், இதெல்லாம் என்னப்பா இது ஒரு பக்கம்.
இதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களா, தமிழில் வந்து அதை வந்து உண்மையாகவே இறங்குதா அப்படின்றது நடைமுறைப்படுத்துகிறாங்களான்றது நம்ம பார்க்கணும்.
நடைமுறைப்படுத்துகிறாங்களா?
ஏன்னா வந்து போர்டு இருக்கும், அந்த போர்டை பயன்படுத்துகிறாங்களான்னு தெரியாது. ஸ்மார்ட் ரூம் இருக்கும், ஸ்மார்ட் ரூம் வந்து செயல்முறையில் இருக்கான்னு தெரியாது. சமயத்தில் வந்து ஏசி இருக்கும், வேலை செய்யாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் இல்லையா? அதுதான் அந்த மாதிரி தான் அதுவும் கிளாஸ் ரூமும் செயல்முறைப்படுத்தினாதான் அது வந்து உண்மையான கல்வி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.